Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம துன்பம் நீங்கி முருகனின் முழு அருள் கிடைக்க தைப்பூச விரதம் இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு தீபத்தில் ஒன்றை ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இறை வழிபாடு செய்யும் பொழுது தீபம் ஏற்றி வழிபட்டால் அதற்கு கிடைக்கின்ற அந்த நன்மைகள் அதிகம். அதே போல்தான் இப்பொழுது அந்த தைப்பூச விரத காலத்தில் அந்த தைப்பூச விரதம் இருப்பவர்கள் முருகனுக்கு இந்த இரண்டு தீபத்தில் ஏதாவது ஒரு தீபத்தை இன்று செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஏற்றி வழிபடுங்கள். இன்று இரவுக்குள் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்றலாம். இந்த இரண்டு தீபங்களை ஏற்றி நீங்கள் முருகரை வழிபடும் பொழுது முருகனின் அருள் முழுமையாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைத்து நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அது விரைவிலேயே நடக்கும். குறிப்பாக சொந்த வீடு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், நல்ல வேலை, வசதி வாய்ப்பு, கடன் பிரச்சனை எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல வழியை முருகர் காண்பிப்பார். அந்த இரண்டு தீபம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகரை வழிபடும் நாட்களில் செவ்வாய்க்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்தது. அதுவும் இந்த தைப்பூச காலத்தில் நீங்கள் வரக்கூடிய அந்த செவ்வாய்க்கிழமையை எக்காரணம் கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. அன்றைக்கு நீங்கள் இந்த இரண்டு தீபத்தில் ஏதாவது ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றி நீங்கள் முருகரை வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்கின்ற அனைத்து வரங்களையும் முருகன் தருவார். அது மட்டுமல்லாமல் முருகனின் முழு பரிபூர்ண அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கும். அந்த தீபங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த தைப்பூச விரதம் இருப்பவர்களும் இந்த தீபங்களை ஏற்றலாம். தைப்பூச விரதம் இல்லாதவர்களும் இந்த செவ்வாய்க்கிழமை தீபத்தை ஏற்றலாம். நமக்கு தெரிந்த தீபங்கள் தான். முதலில் நம்ம பார்க்க போகிறது வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபத்தின் மகிமையை அதை ஏற்றி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும். இதை லேசாக நினைக்காதீங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த தைப்பூச செவ்வாய்க்கிழமை மட்டும் கிடையாது, எப்பொழுதுமே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகரை முழுமையாக நம்பி இந்த வெற்றிலை தீபத்தை தொடர்ந்து உங்கள் வீட்டில் ஏற்றிக்கொண்டே வாருங்கள். இந்த வெற்றிலை தீபம் முருகரின் அருளால் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தும். நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள், நீங்கள் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயங்களை கூட நடத்தி காட்டும் இந்த அற்புதமான வெற்றிலை தீபம். சொந்த வீடு, நிறைய பேர் வீடு வாசல் இல்லாமல் இருப்பவர்கள் நம்பிக்கையோடு இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்க. விரைவில் சொந்த வீடு கிடைக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு, குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, திருமண பாக்கியம் பெறுவதற்கு, இந்த பிரச்சனையில் இருப்பவர்கள் அனைவருமே, இந்த கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள் எல்லாருமே இந்த வெற்றிலை தீப பரிகாரம் ஒன்றை மட்டும் முருகரை வழிபடுபவர்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. 2-3 வாரங்கள் நீங்கள் ஏற்றி பாருங்க, உங்களுக்கே அந்த ஆச்சரியம் அதிசயம் தெரியும். முருகனின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.
அதே போல்தான் மற்றொரு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷட்கோண தீபம். இந்த ஷட்கோண தீபம் அப்படின்னா அந்த முருகப்பெருமானின் சின்னமான அந்த நட்சத்திரத்தை வரைந்து அதில் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதி 6 தீபங்கள், அந்த ஒவ்வொரு முக்கோணத்திலையுமே 6 தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபட வேண்டும். இதுவும் வெற்றிலை தீபம் போன்றே மிக மிக ஒரு சக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் ஒன்று வெற்றிலை தீபம் ஏற்றுங்கள், அல்லது இந்த ஷட்கோண தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. இந்த அருமையான தைப்பூச விரத காலத்தில் விரதம் இருந்தாலும் சரி இல்லாதவர்களும் சரி, இந்த 2 தீபத்தில் எந்த தீபம் உங்களுக்கு ஏற்ற வசதியாக இருக்கின்றதோ அந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்ற மறக்காதீங்க. இன்று இந்த அருமையான செவ்வாய்க்கிழமையை தவற விடாதீர்கள். இந்த தைப்பூச விரத காலத்தில் முருகனுக்குரிய இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த 2 தீபங்களை ஒன்றை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். மேஜிக் கண்டிப்பாக நிகழும். முருகனின் முழுமையான பரிபூரணமான அருளும் அன்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முருகரை மட்டும் மனம் தளராமல் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க, பிரதிபலன் எதிர்பாராமல் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றி விடுவார், உங்கள் தலையெழுத்தையே மாற்றி விடுவார் கந்தப்பெருமான். அதனால் இந்த 2 தீபத்தில் ஒன்றை இன்று ஏற்றி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். ஓம் சரவணபவ. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.